கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் கடும் மழை, பலத்த காற்று காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கை நாட்டினுடைய பெரும்பாலான பகுதிகளிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. உங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. பல வீதிகள் வெள்ள நீரில் மூழ்கி இருக்கின்றன. அதே போன்று மரங்கள் முறிந்திருக்கிறது. பல இடங்களுக்கு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை, அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பல அனர்த்தங்களும் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக மண் சரிவினால் வீதிகள் தடைப்பட்டிருக்கிறது, போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மரங்கள் வீடுகளில் முறிந்து விழுந்திருக்கிறது. இதுவரை பதினான்கு பேர் காணாமற் போயிருக்கிறார்கள். அவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்தும் தீவிரப்படுத்த கொண்டு படுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அந்த வகையிலே உங்களுக்கு நாங்கள் ஒரு பொறுப்பான ஊடகம் என்ற வகையிலே கூறிக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. குறிப்பாக தற்போது சீரற்ற வானிலை, குறிப்பாக பல கங்கைகளுடைய நீர்மட்டம் அதிகரித்திருக்கிறது. பல வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மரங்கள் முறிந்து விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே மரங்கள் இருக்கின்ற இடத்திலே உங்களுடைய வாகனங்களை நீங்கள் நிறுத்த வேண்டாம். வாக மரங்கள் இருக்கின்ற இடங்களில் நீங்கள் செல்ல வேண்டாம். அதே போன்று மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து உங்களுடைய வீடுகள் அந்த பகுதிகளில் இருக்குமாயின் அந்த வீடுகளில் இருந்து உடனடியாக இப்போதே வெளியேறுமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக பாதுகாப்பான இடங்களை நோக்கி நீங்கள் சென்றால் எங்களுடைய உயிரை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இதுவரை நாங்கள் அறிந்த வகையிலே முப்பத்து ஓரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், பதினான்கு பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். எனவே பொறுப்பாக செயற்படுங்கள், உணர்ந்து செயற்படுங்கள். இது மிக முக்கியமான ஒரு அறிவித்தல், உங்களுக்கு வழங்க வேண்டிய மிக முக்கியமான அறிவித்தல். அதை போன்று நாங்கள் உங்களுக்கு தொலைபேசி இலக்கங்களையும் உங்களுக்கு அறிய தருகிறோம். ஏதாவது பிரச்சனைகள், அனர்த்தங்கள் ஏற்படுமாயிருந்தால் நீங்கள் அந்த தொலைபேசி இலக்கங்களுக்கும் தொடர்பினை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நான் குறிப்பிட்டது போல முப்பத்தோரு பேர் இதுவரை உயிரிழந்திருக்கிறார்கள், பதினான்கு பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். கடந்த பதினேழாம் தேதி முதல் இன்று வரை இந்த உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கிறதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கிறது. கனமழையால் பதினேழு மாவட்டங்கள், இருபத்தைந்து மாவட்டங்களில் பதினேழு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆயிரத்து நூற்று ஐம்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்து எட்டு பேர் இதுவரை இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மூன்று வீடுகள் முழுமையாக சேதமடைந்திருக்கிறது. முன்னூற்று எண்பத்தோரு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருக்கின்றன. ஐந்து பாதுகாப்பு மையங்களில் நூற்று முப்பத்து ஒரு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கிறது. அனர்த்த நிலைமைகள் ஏற்படின் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒன்று ஒன்று ஏழு எனும் தொலைபேசி எண்ணுக்கு தெரிவிக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கிறது. உங்களுக்கு ஏதாவது ஒரு அனர்த்த நிலைமை இருக்குமாயின் ஒன்று ஒன்று ஏழு, அதாவது நூற்று பதினேழு என்ற அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் அழைப்பினை ஏற்படுத்தி உங்களுடைய அனர்த்த நிலைமைகளை அறிவிக்கக்கூடியதாக இருக்கும். இதேவேளை மண்மேடு சரிந்தமையால் ரயில் போக்குவரத்து சேவைகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நானுஓய ஹட்டன் இடையே ஏற்பட்ட மண் சரிவால் மலையக மார்க்கத்திலான ரயில் போக்குவரத்து சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கிறது. இதனுடைய தற்போதைய அனர்த்த நிலைமை தொடர்பில் பாராளுமன்றத்திலும் இன்று விவாதிக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த கலந்துரையாடல் பாராளுமன்றத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தார்கள்.
අද අපි තීන්දුවක් ගත්තා ඉක්මනින් මේ දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුව, ප්‍රාදේශීය සම්බන්ධීකරණ කමිටුව කැඳවලා ආපදා තත්ත්වය සම්බන්ධයෙන් තොරතුරු අරගෙන ඉක්මන් මැදිහත් වීමක් සිදු කරන්න සාකච්ඡා කරා.
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு மற்றும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழுக்களை அழைத்து அனர்த்தம் தொடர்பான தகவல்களை பெற்று உடனடியாக தலையீடு செய்வது தொடர்பில் இன்று கலந்துரையாடினோம்.
ඒ අනුව අපේ මහජන ආරක්ෂක ඇමතිතුමා අද නුවරට මේ මොහොතේ පිටත් වෙනවා.
அதற்கமைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கண்டிக்கு விஜயம் செய்யவுள்ளார். கண்டி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவுடன் கலந்துரையாடி தேவையான நடவடிக்கைகளை அவர் எடுக்கவுள்ளார்.
ඒ දිස්ත්‍රික්කය සම්බන්ධීකරණය කරන අයත් කටයුතු කරන්න. ඒ වගේම බදුල්ල දිස්ත්‍රික්කයේ අපේ අමාත්‍ය ජෙනරල් අරුණ ජයසේකර මැතිතුමාත් අපිත් සම්බන්ධ වෙලා අද හවස බලාපොරොත්තු වෙනවා.
பதுளை மாவட்டத்தில் எமது ஜெனரல் அனுர ஜெயசேகரவுடன் நாமும் இணைந்து இன்று மாலைக்குள் நிலைமை தொடர்பில் ஆராய எதிர்பார்த்துள்ளோம்.
දිස්ත්‍රික්කයේ තත්ත්වය සමාලෝචනය කරලා ඒ සඳහා මැදිහත් වෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
முகாம்களில் தங்கியுள்ள மக்களுக்கு சமைத்த உணவுகளை பெற்றுக் கொடுக்க உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சிலர் உறவினர்களின் வீடுகளில் தங்கியிருக்கின்றனர்.
කඳවුරු වල සිදු වුණා ලබා දෙන වැඩ පිළිවෙලකුත් සමහර ඥාති පවුල්වල සහ සමහර ගෙවල් වල ඉන්න අය වියලි ආහාර සමග ලබා දීම සම්බන්ධවෙනුත් වගා හානි ටිකක් ඉක්මනින් ආණ්ඩුව
அவர்களுக்கு உணவுப் பொதிகளை வழங்கவும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். அதேபோன்று வயல் நிலங்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் தொடர்பில் ஆராய விவசாய அமைச்சர் நடவடிக்கை எடுத்துள்ளார். அது தொடர்பில் கலந்துரையாடினோம். கடுமையான மண்சரிவு அபாயம் நிலவும் பகுதிகளில் அறுபத்து மூன்று குடும்பங்கள் இருக்கின்றன.
මැදිහත් වෙනවා. ඒ සම්බන්ධයෙන් සාකච්ඡාවක් කරා.
அவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்வதற்கு நடவடிக்கை எடுத்தாலும் அவர்களில் சிலர் வீடுகளிலிருந்து வெளியேறுவதற்கு விருப்பம் தெரிவிக்கவில்லை.
අදිනා යාම අවදානම් ප්‍රදේශවල පවුල් හැත්තෑතුනක් ඉන්නවා. අපි කට්ටිය ආරක්ෂිත ස්ථානවලට දැනුවත් කරලා සමහර ඒ නිවාස වලින් එළියට එන්න සූදානම් වෙන්නේ නැහැ.
நேற்றிரவு தவிசாளர்களும் போலீசாரும் அதிகாரிகளும் மக்களின் வீடுகளுக்கு சென்றனர்.
ඊයේ රාත්‍රියේ පොලිසියට යටුවත් ප්‍රධානී සහ පොලිසිය අපේ සභාපතිතුමා මහත්මයා අනුව පවුල් හතරක් එළියට ගන්න පුළුවන්කම තිබුණා.
எனினும் நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த மக்களையே வெளியேற்ற முடிந்தது. பாதிப்புகள் ஏற்படும் பகுதியிலிருந்து உடனடியாக வெளியேறுமாறு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
අපි ජනතාවගෙන් ඉල්ලීමක් කරනවා ඒ අවදානම් පළාත් වලින් ඉවත් වෙන්න, ඔවුන් රැක බලා ගන්න, ඔවුන් ආරක්ෂාව දෙන්න, ඔවුන් පෝෂණය කරන්න අපි උපරිමයෙන්ම කැප වෙනවා කියන පණිවිඩයත් අපි මේ මොහොතේ දෙන්න ඕනේ.
அவர்களை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் என்ற ரீதியில் முழுமையாக தலையீடு செய்வோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றேன்.
இதேவேளை தற்போதைய அனர்த்த நிலைமை தொடர்பில் ஜனாதிபதி தலைமையில் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் விசேட கலந்துரையாடல் கலந்துரையாடல் ஒன்று இன்று காலை நடைபெற்றது. கடந்த இருபதாம் தேதி முதல் இன்று முற்பகல் எட்டு முப்பது வரையான காலப்பகுதியில் பதிவான நூற்று நாற்பது அனர்த்தங்களில் சிக்கி இருபத்தி ஆறு பேர் முப்பத்து இருபத்தாறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மன்னிக்கவும், முப்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். பதுளை மாவட்டத்தில் பதினாறு பேரும் கண்டி மாவட்டத்தில் பத்து பேரும் இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்போதைய அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் சபை முதல்வர் பிமால் ரத்நாயக்க இன்றைய சபை அமர்வில் கருத்து தெரிவித்திருந்தார். அவர் கருத்து தெரிவிக்கும் போது இந்த உயிரிழப்புகள் இருபத்தாறாக இருந்தது, தற்போது அது முப்பத்தி ஒன்றாக அதிகரித்திருக்கிறது.
දැන් ජනාධිපතිතුමාගේ මැදිහත් වීමෙන් මේ මොහොතේ පාර්ලිමේන්තුවේ ඒ විපතට පත්වෙච්ච විශාල ප්‍රදේශවල
ஜனாதிபதியின் தலையீட்டில் பாராளுமன்றத்தில் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடவுள்ளோம். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரையும் பாதுகாப்பு தரப்பினரையும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ள பகுதிகளுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளோம். கடந்த இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி காலை எட்டு முப்பது வரையான காலப்பகுதியில் மண் சரிவு மற்றும் ஏற்பட்டுள்ள அனர்த்தங்கள் தொடர்பான தகவல்களை வழங்குகின்றேன். இன்று காலை வரை நூற்று நாற்பது சம்பவங்கள் பதிவாகியிருந்தன. எனினும் தற்போது அந்த எண்ணிக்கை நூற்று எழுபதாக அதிகரித்துள்ளது. கௌரவ சபாநாயகரே, இருபத்தி ஆறு மரணங்கள் சம்பவித்துள்ளன. அந்த எண்ணிக்கையில் மாற்றம் ஏற்பட முடியும். காலையில் பதிவான தகவல்களையே கூறுகின்றேன்.
பதுளை மாவட்டத்தில் பதினாறு பேரும், கண்டி மாவட்டத்தில் கடுகண்ணாவ பகுதியில் ஆறு பேர் அடங்கலாக இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். அதேபோன்று நுவரெலியா மாவட்டத்தில் தற்போது நான்கு பேர் காணாமல் போயுள்ளதாக தகவல் பதிவாகியுள்ளது. காலை வரை பதிவான மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் நூற்று தொண்ணூறு இடங்களில் நூற்று நாற்பத்தி ஏழு இடங்களை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் அதிகாரிகள் ஆய்வுக்குட்படுத்தியுள்ளனர். காலை வரை பதிவான மண் சரிவு அபாயமுள்ள நூற்று தொண்ணூறு இடங்களில் நூற்று நாற்பத்தி ஏழு இடங்களை தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் அதிகாரிகள் ஆய்வுக்குட்படுத்தியுள்ளனர். மேலும் சில இடங்களை ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியுள்ளது. அதேபோன்று கிழக்கு மாகாணத்தில் பல வீதிகள் மூடப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் பத்து வீதிகளும், அம்பாறை மாவட்டத்தில் தற்போது வரை ஒரு வீதியும், திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு வீதியும் மூடப்பட்டுள்ளன. மூடப்பட்டுள்ள வீதிகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட முடியும். இறுதியாக ஒரு விடயத்தை கூற வேண்டும். அனர்த்தங்களை பார்வையிட செல்ல வேண்டாம் என பொதுமக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். கடுகண்ணாவ பகுதிக்கு மக்கள் சென்ற வண்ணம் உள்ளனர். அனர்த்த நிலைமை தொடர்பில் அரசாங்கம் என்ற ரீதியில் முழுமையான தலையீட்டை செய்துள்ளோம். இவ்வாறான நிலைமை ஏற்படும் என்பதை அறிந்தமையினால் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னரே முன்னாயத்த செயற்பாடுகளை செய்துள்ளோம். ஜனாதிபதியுடனான இன்றைய கலந்துரையாடலின் பின்னர் ஏனைய நடவடிக்கைகளை எடுக்க உள்ளோம்.
හිටියා මේ තත්ත්වය දන්නා නිසා දැන් අද ජනාධිපතිතුමාගේ සාකච්ඡාවෙන් පසු අපි බලාපොරොත්තු වෙනවා ඒකෙන් එන ක්‍රියාමාර්ගත් සමග ඉදිරි කටයුතු කරන්න.
இதனிடையே தொடர்ந்து பெய்து வரும் இந்த கனமழை காரணமாக பல வீதிகள் மூடப்பட்டிருக்கின்றன. மண் சரிவு, அதே போன்று மரம் முறிந்து வீழ்ந்த இந்த சம்பவங்கள் காரணமாக பல வீதிகள் மூடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அபாயமுள்ள வீதிகள் மூடப்பட்டிருக்கிறது. வடமத்திய மாகாணத்தில் பெய்து வரும் மழையினால் பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதோடு வாகன போக்குவரத்தும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். இதனிடையே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள வீதிகளை பயன்படுத்தும் சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு போலீசார் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வெள்ளத்தினால் பின்வரும் வீதிகள் மூடப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீசார் சேச்சகர் எஃப் யூ ஊட்லர் தெரிவித்திருந்தார். அந்த வீதிகளை வீதிகளுடைய விவரங்களை உங்களுக்கு அறிய தருகிறோம். புலனறுவ மட்டக்களப்பு வீதி மனம்பிட்டிய பகுதியிலிருந்து மூடப்பட்டிருக்கிறது. அதே போன்று புலனறுவ சோமாவதி வீதி சுங்காவில பகுதியிலிருந்து, அதே போன்று ஓயாமடுவ செட்டிக்குளம் வீதி முழுமையாக மூடப்பட்டிருப்பதாக நமக்கு அறிய கிடைக்கிறது. அனுராதபுரம் வாரியபுல வீதியில் திதுரு ஓயா பாலத்திற்கு அருகில் மூடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து எந்தெந்த பகுதிகளில் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது என்பது என்பது தொடர்பாக தற்போது நாங்கள் அவதானம் செலுத்துவோம்.
பலத்த மழையினால் கொழும்பு கண்டி பிரதான வீதி நேற்றிரவு பத்து மணி முதல் மறு அறிவித்தல் வரை பகல கடுகண்ணாப்பு பகுதியில் மூடப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தின் தீர்மானத்துக்கு அமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மலையக மார்க்கத்திலான அனைத்து ரயில் சேவைகளும் இன்று முதல் மறு அறிவித்தல் வரை நானூறு வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கண்டி நுவரெலியா வீதி கரண்டியல்ல பகுதியில் மூடப்பட்டுள்ளது. கற்கள் விழும் அபாயத்தினால் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இதேவேளை கண்டி மகியங்கனை வீதியின் பதினெட்டாம் வளைவுக்கு அருகில் கற்கள் விழும் அபாயம் நிலவுவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த வீதியை பயன்படுத்தும் போது அவதானத்துடன் செயற்படுமாறு சாரதிகளிடம் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதேவேளை கொண்டுவட்டுவான் குளம் நிறைந்துள்ளதால் அம்பாறை இங்கினியாகல வீதி மூடப்பட்டுள்ளது. இதனால் சாரதிகள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் ஏற்பட்ட அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தற்போது பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல பகுதிகளிலும் தொடர்ந்து அதிகளவான மழை மழை வீழ்ச்சி பதிவாகி வருகிறது. நவகிரி குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்தமையால் குளத்தின் மதகுகள் ஐந்து அடி வரை திறக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று போரத்தீவு பற்று வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பல பகுதிகள் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்றன. களுவாஞ்சிக்குடி வெல்லாவெளி வீதியினை ஊடறுத்து வெள்ளம் பாய்வதால் குறித்த வீதியூடான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதேவேளை மண்டூர் வெல்லாவெளி பிரதான வீதியூடான போக்குவரத்தும் முற்றாக தடைப்பட்டிருக்கிறது. வெல்லாவெளி, புன்னக்குளம், வேத்துச்சேனை, கோவில் போரத்தீவு, வன்னி நகர், பாட்ட பட்டாபுரம், தம்பலவத்த உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளில் வெள்ளம் நிறைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மாஞ்சோலை சேனை, ஆலிம் வீதி உள்ளிட்ட பகுதிகள் பகுதிகளில் உள்ள வீடுகளுக்கு வெள்ள நீர் வீடுகளுக்குள் நிறைந்துள்ள காட்சிகளை இப்போது நாங்கள் பார்ப்போம்.
கைக்கிலே பார்த்துங்க. ஏன்பா அந்த தண்ணி தான் இங்கே பாருங்க பார்த்துங்க. ஏன்பா அந்த தண்ணி தான் இங்கே பாருங்க.
புத்தளம் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை மழையால் தப்போவ நீர்த்தேக்கத்தின் பதினெட்டு வான்கதவுகள் தலா நான்கு அடி வரை இன்று திறக்கப்பட்டதாக நமக்கு அறிய கிடைக்கிறது. இதனால் வினாடிக்கு சுமார் பன்னிரண்டாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது.
அழுத்கமவிலிருந்து பந்தரவுக்கு செல்லும் பழைய பாலம் நேற்றிரவு உடைந்து விழுந்துள்ளது. அனுராதபுரம் மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழையால் சேம்பலாண்டுவ ஓயா பெருக்கெடுத்துள்ளதுடன் ஐந்து வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கடும் மழையால் பக்கியல்ல வீதியும் பல ஏக்கர் வயல் நிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கடும் மழையால் மகாபலி கங்கை மன்னம்பிட்டிய பகுதியில் கொட்டலியவும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. காலி மாபலகம பிரதான வீதியின் பல இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கரையோர ரயில் மார்க்கத்தில் அழுத்கம ரயில் நிலையத்துக்கு அருகிலுள்ள ஹெட்டிமுல்ல பகுதியில் இன்று அதிகாலை மரங்கள் முறிந்து விழுந்தமையினால் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
நிலவும் மழையுடனான வானிலையால் பதுளை மாவட்டத்தில் உள்ள ஏழு இடங்களில் ஏற்பட்ட மண் சரிவுகளில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பத்துக்கும் மேல் அதிகரித்திருக்கிறது. முழுமையாக முப்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கிறார்கள். மேலும் ஏழு பேர் காணாமற் போயுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபா தபேரத்ன தெரிவித்தார்.
காணாமற் போனவர்களை தேடும் நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக பதுளை மாவட்ட செயலாளர் தெரிவித்தார். நேற்று முதல் பெய்து வரும் கனமழையினால் பதுளை மாவட்டத்தின் பல பகுதிகளில் மண் சரிவுகள், கட்பாறை சரிவுகள் பதிவாகி வருவதாகவும் அவர் கூறினார். பதுளை, மடுல்சீமை, கலவுட மற்றும் கஹட்டருப்ப உள்ளிட்ட பகுதிகளிலேயே இவ்வாறான நிலைகள் பதிவாகியுள்ளன. நிலவும் மழையுடனான வானிலையினால் வலிமடை மற்றும் ஊவா பரணகம பகுதிகளே அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை குடா ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் பதுளையின் துணுவங்கிய பகுதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. இதனால் குறித்த பகுதியுடனான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
நிலவும் மழையுடன் கூடிய வானிலையினால் பதுளு ஓயாவின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் பதுளு சிறிகம கிராமம் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது.
දාගන්න.
ஹாலியளவிலிருந்து கந்தை எதிர்வுக்கு செல்லும் வீதியில் உள்ள மூன்றாம் கட்டை பகுதியில் நேற்றிரவு பெய்த பலத்த மழையினால் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதுடன் மண்மேடும் சரிந்து விழுந்துள்ளது. நிலவும் சீரற்ற வானிலையினால் நான்கு மாவட்டங்களுக்கு மண் சரிவு தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பதுளை மாவட்டத்தின் ஹாலிஎல மற்றும் பசறை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், கண்டி மாவட்டத்தின் உடத்தும்பர, மினிப்பே, பகத ஹேவாஹெட்ட, மதத்தும்பர, தொழுவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், மாதுளை மாவட்டத்தின் விலுகமுவ, அம்பன்கங்க, கோரளை, உக்குவல, நாவுல, ரத்தோட்டை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் மதுரட்ட, நில்தண்டஹின்ன, வலப்பனை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண் சரிவு தொடர்பில் சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முதலாம் கட்ட, இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கையும் அமுலில் உள்ளது. இதற்கமைய பதுளை, கண்டி, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா, ரத்னபுரி மாவட்டங்களின் பல பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை அமுலில் உள்ளது. கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை, குருநாகல், மாத்தளை மாவட்டங்களின் பல பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் முதலாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.